நடிகர் போஸ் வெங்கட் தமிழ் சினிமாவில் பல படத்துல நடிச்சிருக்காரு. ரஜினி நடித்த சிவாஜி படத்துல வில்லன் சுமனுக்கு அசிஸ்டண்டா வந்து ஒரு நல்ல பேரை வாங்கினாராம். இருந்தாலும் இவரோட பேரு தனியா சொல்ற அளவுக்கு ஒரு நல்ல ரோல் கிடைக்கலன்னு தான் சொல்லணும். டைரக்டர் கே வி ஆனந்த் கோ படத்துல அவருக்கு ஒரு நல்ல ரோலை கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி இப்போ அதே கே வி ஆனந்த் மறுபடியும் kavan படத்துல போஸ் வெங்கட்டுக்கு தீரனுங்கிற பக்கா லோக்கல் அரசியல்வாதியா ஒரு கேரக்டரை கொடுத்திருக்காரு. இந்த கேரக்டரை மக்கள் ரசிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு வாழ்த்துக்களையும் குவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அவர் நமக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில அவரோட வாழ்க்கையில நடந்த தோல்வி வெற்றிகளை பத்தி ஷேர் பண்ணினாரு. குறிப்பா cinema தான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருந்த போஸுக்கு ஒரு கஷ்டமான கட்டத்துல மறுபடியும் சீரியல்ல நடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாம். மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு நடிக்க ரெடியா இருந்த போஸ் அந்த சமயத்துல அவரோட மனைவி நீங்க சீரியல்ல நடிக்க போனா நான் மாடியிலிருந்து குதிச்சு சூசைட் பண்ணிப்பேன்னு மிரட்டி அவரை அந்த சீரியல்ல நடிக்க விடாம தடுத்துட்டாங்க. இதை பத்தி போஸ் வெங்கட் பேசின போது, என்னை விட என் மனைவிக்கு என் மேல நம்பிக்கை அதிகம், ஆனா அந்த நம்பிக்கை ஒன்பது வருஷம் கழிச்சு இப்பதான் நடந்திருக்குன்னு உருக்கமா பேசினார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.